ஓம் ஆதித்யாய ச சோமாய ச மங்களாய ச புதாய ச குரு சுக்ர சனியப்ச ராகுவே கேதுவே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இணைய இறைவன் இந்த நன்னாளில் எல்லோரையும் நன்றாக வைத்திருக்க வேண்டும். எல்லோரும் நன்றாக இருப்போம். இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மை தீமை, கிடைக்கும் கிடைக்காது, இதுவெல்லாம் எவ்வாறு நமக்கு விதிகளாக அமைகிறது? இதை நாம் தெரிந்து கொண்டால் என்ன செய்வோம்? நமக்கு அந்த மனம் என்ற ஆளுகின்ற சந்திரன் தசா புத்தி வாயிலாக நம்மளுக்கு எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கின்றார். இப்பொழுது நமக்கு ஒன்று கிடைக்காது என்று தெரிந்தால், தெரிந்து கொண்டால் அதை பற்றிய சிந்தனை நமக்கு இருக்காது. நாம் அடுத்த சிந்தனைக்கு என்ன செய்வோம் என்ற சிந்தனைக்கு சென்று விடுவோம். அதே சிந்தனையில் இருந்தால் மன அழுத்தம் ஏற்படும். ஆதலால் தான் ஒரு ஜாதகருக்கு லக்னம் மூன்றாம் பாவம் சிறப்பாக அமைய வேண்டும் என்று கூறுவ கூறுவார்கள். ஒரு ஜாதகருக்கு லக்னம் எந்தெந்த ஈடுபாடுகள், அவருடைய சிந்தனைகள், அவருடைய செயல்களை ஏற்றுக்கொண்டு இந்த பிறவி எடுக்கின்றாரோ அதன் வழியாகத்தான் கடைசி வரை அவருக்கு அந்த ஈடுபாடு இருக்கும். இதை நிர்ணயிப்பது எது? நாம் ஒரு விஷயத்தை, ஒரு ஆசையை மனதில் வைத்துக்கொண்டு அது நிறைவேறாமல் நாம் இந்த உயிரை உயிர் உடலை விட்டு பிரியும் போது அந்த சிந்தனையும் ஆசைகளும் நமக்கு மறுபிறவியில் நாம் விட்டு சென்ற அந்த பதிவுகள் அனைத்தையும் திரும்பவும் அடைய ஆசைப்படுகின்றோம். இதுவே மறு மறுபிறவியில் ஏற்படக்கூடிய அவர்களுக்கு அந்த ஆசை, அந்த விதிப்பயன். இதைத்தான் புத்தர் ஆசை இல்லாமல் இருந்தால் துன்பமில்லை என்று கூறினார்.
எல்லாவற்றிற்கும் எல்லா துன்பத்திற்கும் காரணம் நம்முடைய ஆசை. ஆசை என்பது நமக்கு நமக்கு தேவையானதை பூர்த்தி செய்வது. நமக்கு தேவையானது ஒரு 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 ஒருவர் உலகில் உயர்ந்த நிலையை அடைகின்றார் என்றார் யார்? ஐம்பது கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுபவரா? பல நிலங்கள் வைத்து நிலசுவாந்தராக ஜமீன்தாராக இருப்பவரா? நாட்டை கட்டியாலும் அரசனா? அவனுடைய ஆசைகள் நிறைவேறி எல்லா சுகங்களையும் அனுபவிக்கக்கூடிய தன்மை படைத்தவனா? இப்படியே கூறிக்கொண்டே போகலாம். இதுவெல்லாம் இதுவெல்லாம் இல்லை. ஏனென்றால் தன்னுடைய மனதை தான் கட்டுப்பாட்டில் வைத்து தான் சொல்வதை மனம் கேட்க வேண்டும். இவன் இவன் தான் உயர்ந்தவன். முதலில் சொன்ன அனைவரும் உயர்ந்தவர்கள் இல்லை. அதைத்தான் சாதுக்கள், சித்தர்கள் என்று நாம் அவர்கள் உயர்ந்தவர்கள், மனதாலும் எண்ணத்தாலும் உயர்ந்தவர்கள் என்று கூறுகின்றோம். இந்த மனதாலும் எண்ணத்தாலும் உயர வேண்டும் என்றால் என்ன செய்வது? ஒரு மனமற்ற நிலைக்கு செல்ல வேண்டும். விருப்பு வெறுப்பு இல்லாத மனதை நாம் அடைய வேண்டும். இதை நாம் அடைய வேண்டும் என்றால் உடனே அடைவது கஷ்டம். ஏனென்றால் ஒரு பரமஹம்சர் அவரிடம் சென்று, ஒருவர் கண்ணை மூடி தியானம் செய்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் வெகு நேரம் காத்திருக்கின்றோம் என்றார். பிறகு அவர் அவரை அழைத்து, நான் காளியை பார்த்து கொண்டிருந்தேன் என்று கூறியவுடன், அப்படி என்றால் நாங்களும் காளியை பார்க்க வேண்டும் என்று கூறுகின்றார். அப்பொழுது அவரிடம் கேட்கும்போது அவர் ஒரு மருத்துவ துறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார் டாக்டராக. அவர் அந்த மருத்துவத்துறையை டாக்டர் என்ற முறையில் அவர் எத்தனை வருடம் உழைத்தார். அதன் பின்பே அவருக்கு அந்த இடத்தை அவர் பிடிக்க முடிந்தது. ஒரு இந்த மருத்துவ மருத்துவத்துறையில் டாக்டர் என்ற பட்டத்தை பெறுவதற்கு நீ இத்தனை வருடம் உழைக்க வேண்டியது இருக்குதப்பா, காளியை பார்க்க வேண்டும் என்றால் எத்தனை வருடம் உழைக்க வேண்டும் என்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறுவார். இப்படி நாம் இந்த உயர்ந்த நிலையை அடையக்கூடிய நல்ல விஷயங்களை விட்டுவிட்டு உடல் இன்பத்திற்காகவும் அவங்க ஆசையை பூர்த்தி செய்வதற்காகவும் போதும் என்ற மனமே இல்லாமல் போய்விட்டது. ஆதலால் ஆசை அதிகரிக்க அதிகரிக்க, தேவைகள் அதிகரிக்க அதிகரிக்க, அதை அடையும் நோக்கில் மனிதன் பல தவறுகளை செய்கின்றான். இது நிலையானதல்ல. நிலையாது என்று நிலையானது என்பது சித்தர்களும் ஞானிகளும் அவர்கள் மனதை அவர்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். அந்த நிலைக்கு நாம் செல்ல வேண்டும் என்பதே இந்த மனித பெருமை நண்பர்களே. இப்பொழுது நாம் விதியை பற்றி பார்ப்போம். ஒருவருக்கு ஜாதகத்தில் லக்னம் என்பது என்னென்ன கொடுப்பினையை வைத்திருக்கிறதோ அதன்படி அந்த ஜாதகர் செயல்படுவார். அவர் ஈடுபாடு இருக்கும். இப்போது ஒருவர் சிம்ம லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். சுய சிந்தனை செயல்பாடுகள், இது லக்னம், இது ஒன்றாம் வீடு. லக்னம் என்பது உயிர், சுய சிந்தனை செயல்பாடுகள். நாம் என்ன நினைக்கின்றோமோ அதை நாம் இந்த நெற்றிக்கு மேல் உள்ள பாகங்கள் லக்னம். நாம் என்ன நினைக்கின்றோமோ அதை நாம் இந்த உடல் முழுவதும் இயக்க உறுப்புகளாக இயங்க வைப்பது மூளை. அங்கிருந்து வரக்கூடிய ஆர்டர், அதன் செயல்பாட்டிலே தான் நாம் இயங்குகின்றோம். நான் கூறும்போது கையை அசைக்கும் போதும் இந்த மூளையின் செயல்திறன் தான் என்னை கையை இப்படி அசைக்க வைக்கிறது, இந்த கையை கொண்டு போய் இங்கே எழுத வைக்கிறது. இதைத்தான் லக்னம் என்று கூறுகின்றோம். அப்படி என்றால் நம்முடைய விதி பயன் என்ன லக்னம் என்று கூறும்போது, இந்த லக்னம் செய்யக்கூடிய அவருடைய சிந்தனை நல்ல சிந்தனைகளாகவும் நல்ல செயல்பாடுகளாகவும் இருக்க வேண்டும். அது உணர்வுபூர்வமாக இருக்க வேண்டும். பிறரை பாதிக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். அவர்களால் மற்றவர்கள் நன்மை அடைய அடைய வேண்டும்.
அவரும் வாழ வேண்டும், மற்றவர்களும் வாழ வேண்டும். இப்படி ஒரு லக்ன குறிப்பினை என்பது இருந்தால் அவருக்கு அவருடைய சிந்தனை, அந்த ஈடுபாடு என்பது அந்த வகையிலே அமையும். அந்த லக்னம் லக்னத்திற்கு எட்டு பன்னிரெண்டாம் பாவம். இந்த லக்னம் எட்டு பன்னிரெண்டாம் பாவம் தொடர்பு கொண்டால் நண்பர்களே, இது லக்னமாக வைத்துக் கொள்ளுங்கள். பன்னிரெண்டு ராசிகள் எந்த வீடுகள் வேண்டுமானாலும் லக்னமாக அமையலாம் ஒவ்வொருக்கும். அந்த வீட்டுக்கு எட்டு பன்னிரெண்டாம் பாவம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் தற்போது மேசத்தை லக்னமாக அமைத்து உங்களுக்கு கூறுகின்றேன். இப்பொழுது இதை புத்திநாதன் என்று கூறுவார்கள். புத்திநாதன் நான் பிறக்கும்போது உள்ள ஜாதக கட்டத்தில் உள்ள கிரகங்களை வைத்து இதை கணக்கிட முடியாது. ஏனென்றால் லக்னம் எந்த புள்ளியில் ஆரம்பிக்கின்றதோ அந்த புள்ளியிலிருந்து அடுத்த புள்ளி முடியும் தருவாயில் அந்த இடைவெளியில் உள்ள உபநட்சத்திரம் தான் லக்னம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம் என்று கூறுவது. ஆதலால் இது பாவ பகுப்பு முறை, கணித முறைப்படி பார்த்தால்தான் அது தெரியும். இந்த லக்ன புத்திநாதன் எட்டு பன்னிரெண்டாம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது அவனுக்கு நல்ல சிந்தனை எதுவுமே இருக்காது. தோல்வி மேல் தோல்வி, எதையும் அவன் சாதிக்க முடியாது. கடுமையான உழைப்பு உழைப்பான், பொறுமைசாலியாக இருக்க மாட்டான், அறிவு கெட்டுப்போகும். எல்லா வகையிலுமே இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவம் அந்த ஜாதகருக்கு அவனுடைய அழிவுக்கு அவனே காரணமாகவான். அவனுடைய சிந்தனையும் செயல்திறனும் மற்றவர்களுக்கும் தீமையாகவே அமையும் அல்லது பயன்படாமல் போய்விடும். இப்படி எல்லாவற்றிற்குமே இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவம் என்பது நோயையும் கொடுக்கும். அப்பொழுது ஒருவன் பிறக்கும் போது லக்னம் இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவம் தொடர்பு கொண்டு பிறந்தால் இதுதானே விதி. அப்படி என்றால் இந்த விதியை நிர்ணயம் செய்தது நம் முன்னோர்கள் சொல்லி வைத்ததை நாம் இப்பொழுது கூறுகின்றோம். சித்தர் கூறினார், ஒரு பெரிய மனிதர் இதுபோல் சென்று இதுபோல் இதுபோல் நல்ல விஷயங்களை செய்து வைத்தார், மக்கள் பலனடைகின்றார்கள் என்றெல்லாம் கூறுகின்றோம். விவேகானந்தர், திருவள்ளுவர் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அவருடைய சிந்தனையும் செயலும் வாழ்ந்து காட்டியவர்களுடைய சிந்தனையும் செயலும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
அவர்கள் உடல்தான் அழிந்து விட்டது, ஆனால் அவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இது போன்றுதான் நாம் இந்த பிறவியில் செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் காரணம் அடுத்த பிறவியில் அது நன்மை செய்தால் அது வாழ்ந்து கொண்டிருக்கும், தீமை செய்தாலும் அது வாழும். ஆனால் நீ பிறவி எடுத்து அதை அனுபவிக்க வேண்டும். நன்மை செய்தால் அது என்றென்றும் வாழும், நீ பிறவியற்ற மறுவாழ்வு வாழ்வாய். ஆக நம்முடைய எண்ண பதிவுகள், சிந்தனைகள், செயல்திறன்கள் அனைத்தும் இந்த பிரபஞ்சத்தில் பதிந்து அது நிலையாக நிற்கின்றது. பல மில்லியன் கோடி ஜிபி நம்முடைய கணக்கில் பார்த்தால் அதில் பதிந்து வைத்துக் கொண்டு இருக்கின்றார் இறைவன், இந்த பஞ்சபூத சக்தி. அப்படி இருக்கையில் அந்த நாம் செய்யும் காரியங்கள், செயல்கள் அனைத்தையும் பொறுத்தே இந்த லக்னம் எட்டு பன்னெண்டாம் பாவம் தொடர்பு கொள்வதும் கொள்ளாததும் நம் கையில் தான் இருக்கிறது. அப்படி என்றால் நாம் நன்மையை நல்லதே செய்ய வேண்டும், நல்லதே நினைக்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்லி வைத்தார்கள். லக்னம் எட்டு பன்னெண்டாம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது இந்த ஜாதகர் வாழ்க்கையில் வெற்றி என்பது இருக்காது, போராட்டமான வாழ்க்கையாகவே இருக்கும் நண்பர்களே. இப்பொழுது இதற்கு என்ன பரிகாரம்? இது போன்ற எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் அமைந்த ஒரு ஜாதகர் போராட்டமான வாழ்க்கையில் எதையுமே அவருடைய ஆசைப்பட்டது நிறைவேறாது என்றால் இதற்கு பரிகாரம் என்ன? நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்கள், உங்கள் முன்னோர்களை வேண்டிக் கொள்ளுங்கள். ஆனால் இதற்கு பரிகாரம் ஜாதகர் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும், அவரால் முயன்ற நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். அப்படி என்றால் அவை இயல இயலவில்லை என்றால் யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தாலே அது பரிகாரம் நண்பர்களே. இப்பொழுது நாம் சுய சிந்தனை, செயல்திறன், லக்னத்தை பற்றி பார்த்தோம். இதை பற்றி லக்னம் பற்றி பார்த்தோம். இப்போ இரண்டாவது பாவத்தை பற்றி பார்ப்போம். இரண்டாம் பாவம் என்பது நம்முடைய பேச்சு. அதே போல் நாம் எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்று பாவம் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. ஒரு உணவை சாப்பிட்டாலும் இந்த உடல் ஏற்றுக்கொள்ளும் சக்தியை அந்த இரண்டாம் பாவம் நன்றாக இருந்தால்தான் அவருக்கு அமையும். அதே மாதிரி அவருடைய பேச்சு, அவருடைய சொல் அத்தனையும் பிறருக்கு நன்மையாகவும் அவருக்கும் நன்மையாகவும் பிறர் மனதை புண்படுவா புண்படுத்தாத புண்படுத்தாத வகையில் இருக்கக்கூடிய பேச்சாக அமைய வேண்டும் என்றால் அதற்கு காரணம் அந்த இரண்டாம் பாவம் நன்றாக இருக்க வேண்டும். அதே போல் அவர் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பணம், பொன் பொருள்கள், நகைகள், அவருக்கு தேவையான அனைத்து பொருள்களையும், அசையக்கூடிய அனைத்து பொருள்களையும் அவர் இந்த பிறவியில் அவர் கிடைக்க வேண்டும் என்றால் அவருக்கு அந்த இரண்டாம் பாவம் நன்றாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் இந்த இரண்டாம் பாவம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அந்த இரண்டாம் பாவம் எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இவருடைய பேச்சு பிறர் மனதை புண்படுத்தும். இவரிடம் உள்ள பணம் அவருக்கு பயன்படாது. இவர் என்னதான் முயற்சி செய்தாலும் அவருக்கு அவர் சாப்பிடக்கூடிய உணவுகள் கூட அவர் உடல் உடலில் ஏற்றுக்கொள்ளும் தன்மை இருக்காது. அப்படி என்றால் எட்டு பன்னிரெண்டாம் பாவம் என்பது ஜாதகருக்கு என்று பொருள்படும். இப்படி இந்த இரண்டாம் பாவம் என்பது அவருக்கு எல்லா வகையிலையும் அவருக்கு அந்த இழப்புகளை சந்திப்பார். ஏன் இவ்வாறு ஒவ்வொரு ஒரு ஒரு ஜாதகத்தில் பன்னிரண்டு பாவங்கள் இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவங்களோடு தொடர்பு கொள்ளும் போது அவர்கள் ஏன் இந்த விதியை அமைக்க அமை விதியை ஏற்படுத்துகிறது? பிறக்கும் போதே அந்த விதி. அதைத்தான் நாம் முப்பிறவியில் பிறர் பணத்தை அபகரித்துள்ளோம், பிறருக்கு உதவி செய்வதாக சொல்லி அவரை ஏமாற்றுவது, இது போன்ற காரியங்களில் ஈடுபடுவது, ஒருவருடைய வீட்டில் உள்ள பொருளை தேடி சென்று அனுபவிக்க நினைப்பது, அந்த பொருள்களை அபகரிப்பது, இது போன்ற குற்ற செயல்கள் செய்த செய்ததால் இந்த பிரிவில் அவருக்கு அந்த இரண்டாம் பாவம் எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தோடு தொடர்பு கொண்டு அவருக்கு தீமை விளைவிக்கிறது. இதே போன்று மூன்றாம் பாவம் மனம் என்ற மூன்றாம் பாவம் எட்டு பன்னெண்டாம் பாவம் தொடர்பு கொள்ளும்போது அவருக்கு மனம் மனம் சார்ந்த விஷயங்களில் அவர் பாதிக்கப்படுகின்றார், நோய் நோயாளி ஆகின்றார், அவர் மனம் கெட்டுவிடுகிறது, அவருக்கு அவரே கஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார். இப்படி இந்த மூன்றாம் பாவம் என்பது மனம் மிக முக்கியமான பாவம். மனோதைரியம், அவருக்கு மனோதைரியம் இருக்காது. ஆதலால் நண்பர்களே, இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவம் என்பது தீமையான பாவம். இவற்றுக்கு காரணம் ஒரு கூர்மையான அறிவு என்பது மூணாம் பாவம். இவை இவை இந்த நல்ல இந்த மூன்றாம் பாவம் ஒருவருக்கு நன்றாக இருக்கப்பட்டால் தைரியசாலியாகவும் வெற்றியை வெற்றிக்கு தேவையான வழியை அவரே சிந்தித்து செயல்படக்கூடிய தன்மையும் இந்த மூன்றாம் பாவமே வழங்கும். ஏன் அவருக்கு இந்த விதி கொடுப்பினை இப்படி உள்ளது?
முற்பிறவியில் அந்த மூன்றாம் பாவம் என்ற வகையில் அவர் பிறருக்கு மனதை புண்படும்படி பேசி பிறர் மனதை வேதனைக்குள்ளாக்கி இருக்கிறார். ஆதலால் தான் அவருக்கு அது அந்த சூழ்நிலை ஏற்படுகிறது நண்பர்களே. நான்காம் பாவம். நான்காம் பாவம் என்று உடலில் உள்ள சக்தி. அதே போன்று வீடு, வணி, வாகனம், வண்டி, இந்த அசையா சொத்துக்கள். ஒருவருக்கு ஏன் இந்த நான் ஒருவர் சொந்த வீடு இல்லாமல் இருக்கிறது? பணம் இருக்கும், வாடகை வீட்டிலே குடியிருப்பார், அவர் சொந்த வீடு இருக்காது, அவருக்கு சொத்துக்கள் இருக்காது, அல்லது சொத்துக்களில் பிரச்சனை இருக்கும், அமைதியான வாழ்க்கை இருக்காது, அந்த சொத்துக்களை அவர் அனுபவிக்க முடியாது. இப்படியெல்லாம் நடக்கிறது காரணம் என்ன? நான்காம் பாவம் எட்டு பன்னெண்டாம் பாவம் தொடர்பு கொள்ளும்போது. இப்படி இந்த நான்காம் பாவம் என என்று சொல்லக்கூடிய சொத்து என்று சொல்லக்கூடிய இந்த நான்காம் பாவம் உடலில் ஒரு சக்தியை தரக்கூடியதும் நான்காம் பாவம். அவர் பிறர் சொத்தை அபகரிப்பதால் முற்பிறவியில் அவர் செய்தக்கூடிய தீவினை இந்த பிறவியில் அவருக்கு இது போன்ற அமைப்பை தருகிறது. இவருக்கு என்ன பரிகாரம்? இல்லாதவர்களுக்கு உதவ வேண்டும், அவரால் முடிந்த நற்காரியங்களை செய்ய வேண்டும், அந்த கடனை எல்லாம் கழிக்க வேண்டும் என்பதே இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவம் தொடர்பு கொண்ட பாவங்களின் வழியாக அவர் படும் துன்பங்களை அவர் அடுத்த பிறவியில் அனுபவிக்காமல் இந்த பிறவியில் அதை தீர்த்து அவர் அதிலிருந்து விடுபட முடியும் என் நண்பர்களே. இப்பொழுது முக்கியமாக ஆறாம் ஐந்தாம் பாவம் ஆழ்ந்த அறிவு, அவருடைய ஒழுக்கம், குழந்தைகளால் நன்மை, இது போன்ற விஷயங்கள். ஒரு பாவத்திற்கு நிறைய காரகங்கள் இருக்கின்றன. சொல்லிக்கொண்டே இருந்தால் ஐந்து மணி நேரம் போதாது. இந்த ஐந்தாம் பாவம் ரீதியாக எட்டு பன்னெண்டாம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது இந்த ஐந்தாம் பாவம் ரீதியான அவருக்கு கிடைக்க வேண்டிய ஆழ்ந்த அறிவு கெட்டு போகும். அவருடைய குழந்தைகளால் நன்மை இருக்காது, அவருடைய ஒழுக்கம் தவறி நடப்பார். இப்படி கூறும்போது இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவம் லக்னத்துக்கு தீமை செய்கிறது. இப்பொழுது ஆறாம் பாவம் நோய், கடன், வழக்கு, வெற்றியும் வெற்றி ஸ்தானமும் இதுதான். இந்த நோய், கடன், வழக்கு இல்லாமல் இருக்க வேண்டும், வெற்றி அடைய வேண்டும் என்றால் எட்டு பன்னிரெண்டாம் பாவம் தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்படி என்றால் ஒவ்வொரு பாவத்திற்கும் உள்ள தனித்தன்மையான விஷயங்கள் அனைத்தையும் அவர் அவர் செய்த வினை பயன் காரணமாகவே இந்த பிறவியில் அது பாவங்கள் அனைத்தும் நன்மையாகவும் தீமையாகவும் தீமையாகவும் நன்மையாகவும் பன்னிரண்டு பாவங்கள் அமைகின்றன.
இப்பொழுது ஒரு ஏழாம் பாவம் என்று வைத்துக் கொள்வோம். ஏழாம் பாவம் எட்டு பன்னிரெண்டாம் பாவம் தொடர்பு கொள்கிறது. இப்பொழுது மாடு அமைவது மகராசனுக்கு, மனைவி அமைவது புண்ணியவானுக்கு என்று கூறுவார்கள். அதே போன்று கணவன் அமைவதும் புண்ணிய புண்ணியவானுக்கு தான் கூற வேண்டும். கணவன் மனைவி உறவு என்பது அவன் அந்த புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அவன் இந்த பிறவியில் கல்யாண தடை ஏற்படுவது, சரியான நிலையில் ஒரு நல்ல மனைவி வாய்க்காதது, அதனால் ஏற்படக்கூடிய மன அமைதி இழப்புகள் ஏற்படுவது, எல்லாவற்றையும் அவன் சந்திக்கக்கூடிய நபர்களால் அவனுக்கு தீமையே ஏற்படுவது, எல்லாவற்றிற்கும் காரணம் அவன் முற்பிறவியில் மனைவியை துன்புறுத்தியிருப்பான், மற்றவர்கள் நண்பர்கள் எல்லோ எல்லோரையும் ஏமாற்றி இருப்பான். அதற்கு பரிகாரம் இந்த பிறவியில் அதற்கான பிறர் மனதை சந்தோஷப்படுத்தி கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு, இயலாத இயலாமல் உள்ள பெண்களுக்கு சேலை துணிமணி எடுத்து கொடுத்து அவர்களுக்கு ஏதாவது அவர்களால் முடிந்த ஒரு நல்ல விஷயங்களை செய்து அந்த கடனை கழிக்க வேண்டும். இப்படி பன்னிரண்டு பாவங்களும், பதினோராம் பாவம் ஆசை, மகிழ்ச்சி, விருப்பங்கள், ஒன்பதாம் பாவம் நம்பிக்கை, புகழ், கல்வி, ஆராய்ச்சி திறன், இந்த எட்டாம் பாவம் வலி, வேதனை, அசிங்கை, அவமானம், பன்னிரெண்டாம் பாவம் என்பது சக்தியை இழத்தல், எதிலும் தோல்வி, தடைபடுதல். இப்படி எல்லா விதி அமைப்புகளுக்கும் காரணம் நாம் பிறக்கும்போது எந்தெந்த பாவங்கள் எல்லாம் கெட்டுவிட்டதோ அவருக்கு நல்ல நல்ல அமைப்புகள், நல்ல விஷயங்களை தரவில்லையோ, அது துன்பப்படுகின்றாரோ, அவை அந்த அந்த பாவங்கள் அனைத்தும் அவர்கள் செய்த முப்பிறவில் செய்த கர்மா, அவர்கள் செய்த வினை பயன். அந்த வினையை விதைத்தவன் வினையை அறுப்பான் என்று கூறுவார்கள். அதற்கான பலனை அவன் அனுபவித்தே தீர வேண்டும் என்பதே இங்கு விதி என்ற கோட்பாடு ஏற்படுகிறது. அந்த விதி அவனுக்கு நல்ல வழியில் பிறவி எடுத்து அவனுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அவன் நன்மையை செய்து பிறருக்கு உபகாரம் செய்து பிறர்களை சந்தோஷப்படுத்தி பார்த்தான் என்றால் அவனுக்கு அடுத்த பிறவில் இந்த ஜாதகத்தில் பன்னிரண்டு பாவங்கள் அவனுக்கு நல்ல செயலை, நல்ல வாழ்க்கையை, நல்ல சிந்தனையை, நல்ல அறிவாற்றலை, வெற்றியை நோக்கி செல்லும் பாதை அனைத்தையும் கொடுக்கும் நண்பர்களே. இப்படி விதி என்பது நாம் செய்த முற்பிறவியில் செய்த வினை பயன் இப்பிறவியில் நாம் அதை தீர்க்கவே பிறந்திருக்கின்றோம். ஆதலால் நாம் நமக்கு ஏற்படும் துன்பங்கள் நம்மளுக்கு ஒன்றை நினைத்து நடக்கவில்லையே என்று கவலைப்படுகின்றோம். நடக்க கிடைக்காததை நினைத்து வருந்துவதும் நடக்காததை நினைத்து துன்பப்படுவதும் நம்முடைய வாழ்க்கையை இயற்கையாகிவிட்டது. இவை அனைத்தும் அவன் செய்த தவறுகளுக்கு தண்டனை. அதை அவன் இந்த பிறவியில் தீர்த்து அதற்கான பரிகாரத்தை பிறருக்கு உதவி செய்து நன்மை செய்தால் போதும். அவன் அந்த அந்த தவறுகளிலிருந்து அவன் செய்த தவறுகளில் இருந்து இந்த பிறவியிலேயே அவன் அதை பாதி அளவு குறைத்து விடலாம். அடுத்த பிறவி நன்றாக அமையும். அதற்கு முற்பட்டு எல்லோரும் செயல்பட வேண்டும். இதைத்தான் விதி என்று கூறுகின்றோம். அந்த விதியை வெல்வதற்கு நீங்கள் செய்யும் ஈடுபாடு, செயல் அனைத்தும் நன்மையாகவே இருந்து நல்ல விஷயங்களே செய்து நன்மை பிறருக்கு உபகாரம் செய்தால் அந்த விதியை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். நண்பர்களே, இந்த ஒரு ஜாதகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஏற்படக்கூடிய விதி என்னவென்று என்பதை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி.